வார்த்து பஞ்சணையில் வைக்காததென்ன நியாயமோ? பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தெம்மை காத்தருள்வாய், காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, பஞ்சம் பசி பட்டினியில் வாடும் ஏழைகள் கொஞ்சம் தஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? பஞ்சம் பசி பட்டினியில் வாடும் ஏழைகள் கொஞ்சம் தஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? கொஞ்சம் பஞ்சமென வாழ்ந்திடவா நீ பிறந்ததோ? மாடி வீடு கோடி தேடி வாழும் செல்வர் தம்மை எல்லாம் பகிர்ந்து கொள்ளவே பாலகா நீயே பார்த்தருள்வாய், கண் திறந்தெம்மை காத்தருள்வாய், காத்தருள்வாய். சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே, உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனா? சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே.
நன்றி. அடுத்து பாடுபவர்கள் இசை அன்பியத்தினர்.
இசை அன்பியத்தினர்.
யாரு வச்சு தருவா? நீ எடுக்காண்டா, நீ வச்சு கை நல்லா ஒழுங்கா வச்சு அப்படியே நில்லு. கை ஒழுங்கா வச்சு.
அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடில் நாடி தேவபாலனை பணிந்திட பாடி, அதிகாலையில் பாலனை தேடி வாரி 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 நாம் செல்வோம். அன்னை மரியின் மடிமேலே மன்னன் மகவாகவே தோன்ற, அன்னை மரியின் மடிமேலே மன்னன் மகவாகவே தோன்ற, விண்தூதர்கள் பாடல்கள் பாட விரைவாக நாம் செல்வோம் கேட்க, அதிகாலையில் பாலனை தேடி வாரி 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 நாம் செல்வோம். மந்தையாயர்கள் யாவரும் அங்கே அந்த முன்னனை முன்னிலே நின்றே, மந்தையாயர்கள் யாவரும் அங்கே அந்த முன்னனை முன்னிலே நின்றே, தம் சிந்தை குளிர்ந்திட போற்றும் நல்காட்சியை கண்டிட நாமும் அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடிலாடி தேவபாலனை பாடி அதிகாலை பாலனை தேடி வாரி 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 நாம் செல்வோம். நன்றி.
அடுத்து பாடுபவர்கள் அமுதம் அன்பியத்தினர். பாடிய இசை அன்பியத்து நன்றி. அடுத்து வருபவர்கள் அமுதம் அன்பியத்தினர்.
கொஞ்சம் தாத்து. நீ அங்க நில்லு.
நீங்க
தொடங்குவோமா?
ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாம் இறையே வாராய், ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாம் இறையே வாராய். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர். உன்னில் என்றும் வாழ எம்மில் எழுவீர் இறைவா. ஒளி எழிலே வருக, ஒளி எழிலே வருக, ஒளியாம் இறையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாம் இறையே வாராய். அருளை பொங்கும் அமலா, இருளை போக்க வாவா. அருளை பொங்கும் அமலா, இருளை போக்க வாவா. குறையை நீக்கும் நிமலா, நிறையை வளர்க்க வாவா. ஒளியிலே வருக, ஒளியிலே ஒளியாம் இறை வாராய். எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறை வாராய். நீரும் மழையும் முகிலால் பூவும் கனியும் ஒளியால். நீரும் மழையும் முகிலால் பூவும் கனியும் ஒளியால். உயிரும் உருவும் உம்மால் வளமும் வாழ்வும் உம்மால். ஒளியிலே வருக, ஒளியிலே வருக, ஒளியாம் இறை வாராய். எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறை வாராய்.
நன்றி. அமுதம் அன்பியத்துக்கு நன்றி. அடுத்தது ஞானம் அன்பியம். ஞானம் அன்பியம்.
பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். சூசை மரியாவின் மைந்தனாய் பிறந்த பாலனை துதியுங்கள். சூசை மரியாவின் மைந்தனாய் பிறந்த பாலனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். யூதேயா நாட்டில் பெத்லகேமில் பிறந்த பரமனை துதியுங்கள். யூதேயா நாட்டில் பெத்லகேமில் பிறந்த பரமனை துதியுங்கள். மாட்டுத் தொழுவமதில் இடையர்கள் வணங்கி மன்னனை துதியுங்கள். மாட்டுத் தொழுவமதில் இடையர்கள் வணங்கி மன்னனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். விண்மீன் தோன்றிட வியப்பினில் ஆழ்த்தி நாளினை நினையுங்கள்.
விண்மீன் தோன்றிட வியப்பினில் ஆழ்த்திய நாளினை நினையுங்கள். தீவன தொட்டியில் ஞானிகள் சந்தித்த அமலனை துதியுங்கள். தீவன தொட்டியில் ஞானிகள் சந்தித்த அமலனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். பாவத்தை ரட்சிக்க பூமியில் தோன்றி அன்பரை துதியுங்கள். பாவத்தை ரட்சிக்க பூமியில் தோன்றி அன்பரை துதியுங்கள். நீதி வழி நின்று நேர்மை வழி செல்ல நேசரை துதியுங்கள். நீதி வழி நின்று நேர்மை வழி செல்ல நேசரை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். ஆவியின் அருளால் அனைத்தையும் படைத்த கர்த்தரை துதியுங்கள். ஆவியின் அருளால் அனைத்தையும் படைத்த கர்த்தரை துதியுங்கள். சர்வ வல்லமையும் பொருந்திய அவரை என்றென்றும் துதியுங்கள். சர்வ வல்லமையும் பொருந்திய அவரை என்றென்றும் துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். சூசை மரியாவின் மைந்தனாய் பிறந்த பாலனை துதியுங்கள். சூசை மரியாவின் மைந்தனாய் பிறந்த பாலனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள். பாலனை துதியுங்கள், இயேசு பாலனை துதியுங்கள்.
நன்றி. பாடல் பாடிய ஞானம் அன்பியத்தினர் நன்றி. அடுத்து வர இருப்பவர்கள் பொறுமை அன்பியத்தினர்.
அதிகாடி தெய்வபாலனை பணிந்திட பாடி அதிகாலையில் பாலனை தேடி வாரி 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 நாம் செல்வோம். அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, பின் தூதர்கள் பாடல்கள் பாட விரைவாக நாம் செல்வோம் கேட்க அதிகாலையில் பாலனை தேடி வாரி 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 நாம் செல்வோம். மந்தையாயர்கள் யாவரும் அங்கே அந்த முன்னணை முன்னிலை நின்று, மந்தையாயர்கள் யாவரும் அங்கே அந்த முன்னணை முன்னிலை நின்று தம் சிந்தை குளிர்ந்திட போற்றும் நல் காட்சியை கண்டிட நாமும் அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி. அந்த மாடடையும் கோடில் நாடி தெய்வ பாலனை பணிந்திட வாடி அதிகாலையில் பாலனை தேடி வாரி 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 நாம் செல்வோம்.
பாடல் பாடிய பொறுமை அன்பியத்தினருக்கு நன்றி. அடுத்து பாடுபவர்கள் நீதி அன்பியம். நீதி அன்பியம். அதைத் தொடர்ந்து அருள் அன்பியம். அருள் அன்பியம். ஒருவேளை பின்னால் வாய்ப்பு கொடுக்கலாம். சரி, சேவை அன்பியம்.
சேவை அன்பியம். சரி, ஒரு பிரேக். இப்போ வந்து நம்முடைய விளையாட்டுக்கான டோக்கன்கள் நிறைய அன்பிய பொறுப்பா.